நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள். திருத்தலம் ஐந்து, Anbil ஶ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கோவில், திரு Anbil, திருச்சி. பாற்கடலில் பள்ளி கொண்ட கோலத்தில் இருப்பதைப் போல இங்கும் திருமால் தாரக விமானத்தின் கீழ் உள்ளார். காவிரி ஆறு பிரியும் இடத்தில் அடுத்தடுத்து அமைந்துள்ள ஐந்து பஞ்சரங்க தலங்களில் ஒன்று Anbil சுந்தரராஜ பெருமாள் கோயில். மூலவர் சுந்தரராஜ பெருமாள், உற்சவர் Vadivazhagiyanambi, தாயார் Azhagiyavalli சுந்தரவல்லி. மூன்று நிலை கோபுரங்களுடன் கோவிலின் முன்மண்டபத்தில் ஆண்டாள் என்ற கோலத்தில் தனி சன்னதியில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்க, அதே சன்னதியில் அமர்ந்த கோலத்தில் அவரின் உற்சவர் திருமேனி காணப்படுகிறது. ஒரே இடத்தில் இரண்டு கோலங்களில் ஆண்டாளை இங்கே தரிசிப்பது சிறப்பு. மூலவர் சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக ஆதிசேஷன் மீது சயனித்த திருக்கோலத்தில் இருக்க, உற்சவர் அமர்ந்த கோலத்தில் இருக்கிறார். பிரகாரத்தில் நரசிம்மர், வேணுகோபாலர், லட்சுமி நரசிம்மர், வீர ஆஞ்சநேயர், ஆழ்வார்கள் அருள் பாலிக்கின்றனர். தல வரலாறு. ஒரு சமயம் நான்முகனான பிரம்மதேவருக்கு தானே உலகில் அழகானவர் என்றும் தன் படைப்பினாலேயே படைக்கப்படும் உயிரினங்களும் அழகாக உள்ளதாக ஆணவம் ஏற்பட்டது. இதனால் கோபமடைந்த மகாவிஷ்ணு பிரம்மதேவரை சாதாரண மானிட பிறவியாக பிறக்கும்படி சாபம் அளித்துள்ளார். விஷ்ணு அளித்த சாபத்தின்படி பூமியில் பல தலங்களுக்கும் சென்று வழிபட்டார் பிரம்மா. கடைசியாக இந்த தலத்திற்கு வந்தபோது ஒரு அழகான இளைஞரின் தோற்றத்தில் மகாவிஷ்ணு பிரம்மனுக்கு காட்சியளித்தார். அவரின் அழகை கண்டு வியந்து போன பிரம்மா, எப்படி இவ்வளவு அழகாக உள்ளீர்கள் என அவரிடம் கேட்டார். அப்போது விஷ்ணு தனது உண்மையான வடிவத்தை காட்டி திருக்காட்சி அளித்தார். அழகு நிலையானது அல்ல, அதற்காக ஆணவம் கொள்ளக்கூடாது என்பதை புரிய வைக்க பிரம்மனுக்கு அழகிய இளைஞனின் உருவில் காட்சி கொடுத்ததால் இந்த தலப்பெருமாள் சுந்தரராஜ பெருமாள் என்றும் Vadivazhagiyanambi என்றும் திருநாமம் கொண்டு அழைக்கப்படுகிறார். புராணங்களின்படி சுதபா என்ற முனிவர் தன் தவ வலிமையால் நீரிலும் நிலத்திலும் வாழும் பண்புகளை கொண்டிருந்தார். திருமால் மீது மிகுந்த Bakthi உடையவர். ஒரு சமயம் நீருக்கடியில் திருமாலை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவரை பார்க்க துர்வாச முனிவர் வந்தார். நீருக்குள் இருந்ததால் சுதபா முனிவர் துர்வாசர் வந்ததை கவனிக்கவில்லை. வெகு நேரம் காத்திருந்ததால் கோபமடைந்த துர்வாசர் அவரை தண்ணீருக்கு அடியில் வாழும் தவளையாக மண்டூகம் பிறக்குமாறு சபித்து விடுகிறார். இதன் காரணமாக சுதபா முனிவருக்கு மண்டூகர் என்ற பெயர் ஏற்பட்டது. துர்வாசரிடமே சாப விமோசனம் குறித்து கேட்டார் மண்டூகர். முற்பிறவியில் செய்த கர்மத்தாலேயே இச்சாபம் கிடைத்தது என்றும் தகுந்த காலத்தில் திருமாலின் தரிசனம் அருளப்பெற்று சாப விமோசனம் கிடைக்கும் என்று மண்டூகரிடம் கூறினார் துர்வாசர். அதன்படி இத்தலத்தில் உள்ள தீர்த்தத்தில் மண்டூக தீர்த்தம் திருமாலை நோக்கி தவம் செய்தார் மண்டூக முனிவர். அவரது தவத்தை மெச்சி திருமால் அவருக்கு சுந்தரராஜராக காட்சி அளித்து சாப விமோசனம் கொடுத்தார். அமைவிடம் தமிழ்நாட்டின் திருச்சி மாவட்டத்தில் உள்ள Lalgudi நகராட்சி அருகில் கொள்ளிடம் ஆற்றங்கரையோரம் அமைந்துள்ள திருத்தலமாகும். மங்களாசாசனம் திருமழிசை ஆழ்வாரால் ஒரே ஒரு பாசுரத்தில் மட்டும் இத்தலம் பாடப்பட்டுள்ளது. இத்தல தாயாரையும் ஆண்டாளையும் வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். அடுத்தது திருத்தலம் ஆறு, கோவிலடி அப்பால ரங்கநாதர் கோயில்.